என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி பூவிருந்தவல்லி ஊராட்சி அலுவலகம் முன்பு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு மத்திய பாஜக அரசு வளர்ந்த பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு சட்டம் என்ற புதிய பெயரில் ஒரு மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்து நிறைவேற்றியது. இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் சட்டத்தை கொண்டு வந்த மத்திய பாஜக அரசையும் ஆதரவளிக்கும் அதிமுகவையும் கண்டித்து பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஒன்றிய செயலாளர் கமலேஷ் தலைமையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசையும் அதற்கு ஆதரவளிக்கும் அதிமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதில் கலந்து கொண்ட பூவிருந்தவல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி கண்டன உரையாற்றினார். அதில் நூறு நாள் வேலை திட்டம் மட்டுமல்ல, பூவிருந்தவல்லியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் மெட்ரோ திட்டத்திற்கு கூட ஒன்றிய அரசு முட்டுக்கட்டை போட்டு உள்ளது என்றார்.
கிராம மக்களை வறுமையின்றி வாழவிடு வாழவிடு. கிராமத்தில் வேலை செய்ய டெல்லியிடம் அனுமதியா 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 அனுமதியா. அங்கிருந்து ஆட்சி செய்ய அங்கிருந்து ஆட்சி செய்ய தமிழ்நாடு என்ன கால்மிதியா? ஈரமில்லையா ஈரமில்லையா? நெஞ்சில் துணியும் ஈரமில்லையா? கேட்கவில்லையா கேட்கவில்லையா? ஏழைகள் கூக்குரல் கேட்கவில்லையா? அதிமுக கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு திரும்ப பெறு. விடமாட்டோம் விடமாட்டோம். பாசிச சக்திகள் கால் ஊன்ற விடமாட்டோம். பாசிச சக்திகள் கால் ஊன்ற விடமாட்டோம். போராடுவோம் போராடுவோம். வெல்வோம் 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 வெல்வோம். போராடுவோம் போராடுவோம். நூறு நாள் வேலையை முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம்.
பழைய முறையை மாற்றாதே, நிறுத்தாதே நிறுத்தாதே, வறுமை ஒழிக்கும் திட்டத்தை நிறுத்தாதே, தள்ளாதே திணிக்காதே, திட்டத்தின் பேரில் இந்தியை திணிக்காதே, புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே, தாய் தமிழ் மொழியை புறக்கணிக்காதே, தண்டிக்காதே தண்டிக்காதே, வறுமை உயர்த்த தமிழ்நாட்டை தண்டிக்காதே, சுமத்தாதே, மாநில அரசின் மீது நிதிச்சுமையை சுமத்தாதே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.